செப்டம்பர் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே அனைத்துலகோரோடு உம்மை ஆர்ப்பரித்து வாழ்த்தி மகிழ்ச்சியோடு உம்மை வழிபட்டு மகிழ்ச்சி நுரை பாடலுடனும் திருமுன் வந்து திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு நீரே எங்கள் கடவுள் என்று அறிக்கையிட்டு, நீரே எங்களை படைத்தவர், நாம் உங்களுடைய மக்கள், நீர் மேய்க்கும் ஆடுகள் என்று அறிக்கையிட்டு அப்பா நன்றியோடு உம்முடைய திருவாயில்கள் நுழைந்து புகழ் பாடலோடு உம்முடைய முற்றத்திற்கு வந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்முடைய பெயரை போற்றி ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து கொண்டதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் அளவிடப்பட முடியாதது ஆண்டவரே. அப்பா, எந்த சூழ்நிலையில் நாங்கள் இருந்தாலும் எங்களை விட்டு விலகாதவர், எங்களை விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர், எங்களுக்கு முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிறவர், எங்களுக்காகவே விண்ணக மகிமை திறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்தவர், எங்களோடு கூட என்றும் இருக்கிறவர், எங்களை ஒரு நொடி பொழுதும் கூட அப்பா சத்துருவானுடைய கரத்திற்கும் மனிதர்களுடைய கரத்திற்கும் விட்டு கொடுக்காதவர், எங்களுக்காக முன் சென்று கரடு முரடான பாதைகளை சமதளமாக்குகிறவர், கோணலானவைகளை நேராக்குகிறவர், எங்களுக்காக நீர் ஆயத்தம் படுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை எங்களுடைய கண்கள் காணும்படி செய்கிறவர் நீர் ஒருவரே ஆண்டவரே. ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி துதிக்கிறோம். நீர் எங்களுக்கு போதுமானவர் என்று அறிக்கையிடுகிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் அப்பா நன்றி சொல்லி, நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய உன்னத உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். நீர் ஒருவரே எங்கள் கடவுள், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர், நீர் ஒருவரே எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்த மகா பரிசுத்தமுள்ள தெய்வம், நீர் ஒருவரே எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வம், நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகிற தெய்வம், நீர் ஒருவரே அப்பா தாவீதின் திறவுகோலை உடைய ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற, ஒருவரும் திறக்கப்படாதபடி பூட்டுகிற, எங்கள் வாழ்க்கையில் கட்டப்பட வேண்டியவற்றை கட்டி, தகர்க்கப்பட வேண்டியவற்றை தகர்த்து, அறுக்கப்பட வேண்டியவற்றை அறுத்து, வளர்க்கப்பட வேண்டியவற்றை வளர்த்து, எங்களுக்காக அப்பா ஒரு ஒரு நாளும் ஆண்டவர் எங்களை வளரச் செய்கிற, எங்களை செழிப்பாய் வளரச் செய்கிற, உமக்குள் எங்களை வளர்த்து வளர்த்தெடுக்கிற, உம்மிலே உம்மோடு உம்மில் நாங்கள் வாழும்படி உம்மிலே எங்களை இணைய வைக்கிற எங்கள் பரிசுத்தம் உள்ள தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விதமான விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காக நன்றி.
வாழ்க்கையின் எல்லா சமயங்களிலும் ஐயா உம்முடைய கரம் எங்களோடு கூட உடன் இருப்பதற்காக நன்றி. எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய தெய்வீக கர பரலோக அன்பிற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஐயா நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். நன்றியோடு உம்மை ஆராதித்து தலைமுறை தோறும் நீரே எங்கள் கடவுள் என்றும் நீர் ஒருவரே நம்பத்தக்க நல்ல தகப்பன் என்றும் அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அப்பா, இந்த நாள்ல நாங்கள் சந்தித்த எல்லா விதமான ஆசீர்வாதமான சூழ்நிலைகளுக்காகவும் நன்றி, மனிதர்களுக்காக நன்றி. அநேகருக்கு எங்களை ஆசீர்வாதமாக மாற்றி அப்பா, எங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகரை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை, ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை, யாக்கோபின் ஆசீர்வாதத்தை நாங்கள் சுவைக்கும்படி, நாங்கள் பூரணமாய் அனுபவிக்கும்படி செய்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி அப்பா, நாங்கள் ஒரு மனதாய் உம்மை உயர்த்துகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர், நீ பரிசுத்தர் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஹல்லேலூயா என்று சொல்லி, ஓசானா என்று சொல்லி, விண்ணும் மண்ணும் உமது மகிமையால் நிறைந்துள்ளது என்று சொல்லி சதா காலமும் பரலோகமே உம்மை துதித்து கொண்டிருக்கிறதே. அந்த விண்ணக கூட்டத்தாரோடு சேர்ந்து, அந்த விண்ணக மகிமையோடு சேர்ந்து அப்பா நாங்களும் ஒரு குடும்பமாய் ஓ முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி ஐயா. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையை தந்து அந்த வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். பவுலடியார் கொல்லு கொலோசியருக்கு எழுதிய திருமுகத்தில் அப்பா உம்முடைய மே உம்முடைய மாட்சி, உம்முடைய மகத்துவத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, நீர் கட்புலனாகாத கடவுளது சாயல், படை பனைத்திலும் தலைப்பேறு, விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை கட்புலனாகுபவை கட்புலனாகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும் உம்மால் படைக்கப்பட்டன. அனைத்தும் உம் வழியாய் உமக்காய் படைக்கப்பட்டன. அனைத்துக்கும் முந்தியவர் நீர் ஒருவரே. அனைத்தும் உம்மோடு இணைந்து நிலை பெறுகிறது. திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் நீரே. எல்லாவற்றிலும் முதன்மை பெறுமாறு இறந்து உயிர்த்தெழுவோரில் நீர் தலைப்பேறானீர். அப்பா அப்பா பிதாவுடைய முழு நிறைவும் உம்முள் குடிகொள்ள பிதா திருவுளம் கொண்டார். சிலுவையில் நீர் சிந்திய இரத்தத்தால் அமைதி நிலைநாட்டவும் விண்ணிலுள்ளவை மண்ணிலுள்ளவை அனைத்தையும் உம் வழியாய் அப்பா பிதாவோடு ஒப்புரவாக்கும் பிதா திருவுளம் கொண்டார். ஆமாண்டவரே, உம் வழியாய் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தின் வழியாய் விண்ணிற்கும் மண்ணிற்கும் இடையே அமைதி உண்டாயிருக்கிறது. பரலோக பிதாவோடு ஒப்புரவு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. யூதருக்கும் பிற இனத்தாருக்கும் இடையே பிரித்து நின்ற பகைமை என்ற சுவர் உடைக்கப்பட்டு அப்பா நாங்கள் உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொண்டோம். உம்மை அப்பா தந்தை என்று அழைக்கக்கூடிய உறவை புதுப்பித்துக் கொண்டோம். உம்மோடு உம்மிலே இணைந்து வாழக்கூடிய ஐக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். உம்மை முகமுகமாய் தரிசிக்கும்படி, உம்முடைய மகிமையில் நாங்கள் பங்கெடுக்கும்படி, நீர் இருப்பது போல் நாங்கள் உம்மை பார்க்கும்படி, அப்பா உம்முடைய பரிசுத்தத்தில் நாங்கள் பங்கு பெறும்படி.
அந்த விண்ணக எருசலேமுக்குள்ள எல்லா தூதர்களோடு தாய் கன்னிமரியாளோடு உம்மை முகமுகமாய் பார்த்து நாங்கள் தரிசித்து உம்மை ஆராதித்துக் கொள்ளும்படி பெரும் பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோமே. உமக்கு நன்றி ஐயா. இயேசு கிறிஸ்து வழியாக அப்பா எங்களுக்கு மீட்பு, இயேசு கிறிஸ்து வழியாக எங்களுக்கு விண்ணகம், இயேசு கிறிஸ்து வழியாக மட்டுமே எங்களுக்கு அமைதி சமாதானம், இயேசு கிறிஸ்து வழியாக மட்டுமே எங்களுக்கு அப்பா ஜீவன், இயேசு கிறிஸ்து வழியாக மட்டுமே எங்களுக்கு அப்பா விண்ணகத்திற்குரிய நிலை வாழ்வு என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மாலன்றி ஒரு நொடி பொழுது கூட எங்களால் வாழ முடியாது. நாங்கள் இருப்பதும் நாங்கள் நிலைத்து நிற்பதும் நாங்கள் வாழ்வதும் நாங்கள் எழுவதும் நாங்கள் நடப்பதும் உம்மிலேதான் உம்மோடுதான் என்று நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் உம்முடைய கரத்துல நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா உம்மிலே உம்மோடு உமக்காய் வாழக்கூடிய ஒரு பரலோக மகிமை, உலகத்தை வெறுத்து உலகத்திற்குரிய பாவ நாட்டங்களை, உலகத்திற்குரிய அப்பா ஊன் இயல்புக்குரிய செயல்பாடுகளை, உலக மனிதர்களை, எங்களை ஏமாற்றுகிறவர்களை அப்பா எங்களை ஓ எங்களை பாவத்தில் விழ வைக்கிறவர்களை, எங்களை உம்முடைய அபிஷேகத்திலும் உம்முடைய அன்பிலும் வளர்வதற்கு தடையாயிருக்கிறவர்களை அப்பா உலகத்திற்குரிய போராட்டங்களை கொண்டு வருகிற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை வெறுத்து ஒதுக்கி பாம்பை கண்டு விலகுவதைப் போல பாவத்தை கண்டு விலகி பரிசுத்தத்திற்கு எங்களை அர்ப்பணிக்க இந்த ஜெபவேளையில் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா விண்ணக ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற அப்பா உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உம்முடைய பரலோக அன்பு உம்முடைய பரிசுத்த அன்பும் எங்களுடைய இருதயத்தை நிரப்புவதாக. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கல்வாரி அன்பு, உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக, தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. எங்களுக்கு முன்பதாக எழும்பி நிற்கிற எல்லா எரிகோ கோட்டைகளும் உடைக்கப்படுவதாக. அப்பா எங்களுடைய வாழ்க்கையில, எங்களுடைய குடும்பத்துல, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில, எங்களுடைய அழைப்புல, எங்களுடைய அபிஷேகத்துல, அப்பா எங்களுடைய சமுதாய வாழ்க்கையில, நாங்கள் வேலை செய்கிற இடங்கள்ல எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா விதமான மனிதர் மூலமாக, சூழ்நிலைகள் மூலமாக, எங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளின் மூலமாக அப்பா எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா பொல்லாத பிசாசுகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையின் அபிஷேகம், தூய ஆவியினுடைய நெருப்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுத்திகரிப்பதாக. இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற வெறுமை உணர்வுகள், இருதயத்தில் இருக்கிற தனிமை உணர்வுகள், எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்களும் முறிக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த விண்ணக நெருப்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் சுட்டெரிப்பதாக. அப்பா, குடும்பங்கள் இருக்கிற சமாதான குறைபாடுகள், பொருளாதார குறைபாடுகள், அப்பா பில்லி சூனிய கட்டுகள், ஏவல் கட்டுகள் ஆண்டவரே உமக்கு எதிராக உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக செயலாற்றி கொண்டிருக்கிற அப்பா கிறிஸ்துவ வாழ்க்கையை இன்னும் உயிரோட்டம் உள்ளதாக, இன்னும் பரிசுத்தம் உள்ளதாக நீர் விரும்புகிற வகையில் நாங்கள் வாழ முடியாதபடிக்கு எங்களுக்குள்ள எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, எங்களுடைய உடல் உலகப்புறமான வாழ்க்கையில தடைகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் ஒவ்வொருடைய இல்லத்திலும் இல்லத்தினுடைய கதவு நிலைப்பகுதிகளில் ஊற்றப்படுவதாக. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடமெல்லாம் ஒரு விடுதலை உண்டாவதாக. தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, சமுதாய வாழ்க்கையில, வேலை செய்கிற ஸ்தலங்களில சந்திக்கிற மனிதர்களுக்கு அப்பா எங்களை ஒரு ஆசீர்வாதமாய் நீர் எடுத்து நிறுத்துவீராக. அப்பா இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக அருட்கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் ஆசீர்வதிப்பதாக. அப்பா ஜெபம் கேட்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், கணவனால மனைவியால அப்பா வெறுக்கப்பட்டு மறக்கப்பட்டு சமுதாயத்தினால குடும்பத்தினால புறக்கணிக்கப்பட்டு அப்பா சமுதாயத்தினால தள்ளப்பட்டு வெறுத்தொதுக்கப்பட்டு அடையாளமின்றி அங்கீகாரமின்றி அப்பா என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, எனக்கென ஒருவரும் இல்லை என்று சொல்லி தனிமை உணர்வோடு வெறுமை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக, உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வார்களாக. வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா சமாதானம் உண்டாகட்டும், நிம்மதி ஒருவருடைய இருதயத்தையும் குடிகொள்ளட்டும். அப்பா தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு, புதிய பலனோடு, புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.